GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறவர் சகோதரர் சீமான்.
எடப்பாடி தான்.
யாருமே சிறந்த எதிர்கட்சியா தெரியல.
யாருமே பெஸ்ட் எனக்கு தோணல.
விஜய் தான்.
அவர்லாம் வந்து சினிமா நடிகருங்க, அவர் பேச்செல்லாம் சரியா வராது.
சீமான் கத்தின்னு தான் கிடக்குறான். தமிழர்களை இது பண்ணணும், அது செய்யணும், அது செய்யணுன்ற தவிர அண்ணாமலைலாம் சுவேஷ்.
annamalai
எதிர்கட்சியா இருந்து சரியாவே செயல்படல அவங்கெல்லாம். எதிர்கட்சிக்கே தகுதி இல்லாதவங்க.
எடப்பாடி அதான் சொல்றேனே, அவர் வெளியில செயல்பாட்டில் இல்லைங்க. அந்த ஒரு வீடியோ தாங்க எனக்கு வந்துச்சு, நான் தான் பார்த்தேன்.
எடப்பாடி அது மாதிரி ஃபார்மாலிட்டி தானே கேட்குறாரு.
ஆமாங்க, இப்போ வந்து கேட்கறதுக்கு ஆள் அவர் வண்டி தாங்க இருக்காரு.
சாராய கடை ஒழிக்கணும்னு, இது ஒழிக்கணும்னு ஒரு மணி கொடுக்க மாட்டார்.
இந்த மேடையில் அடமொழி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, முதல்ல அவனை நம்பக்கூடாது.
சீமானம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணலான்னு எனக்கு தோணுது.
இல்லை, வாரிசு அரசியல்னா என்ன? எல்லாருமே அதே தான் சொல்லின்னு இருக்கீங்க, வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னா.
குடும்ப ஆட்சி தான் எல்லாமே. இப்போ யார் பண்ணல? ராமதாஸ் பண்ணலையா? இவர் பண்ணலையா?
மக்கள் வந்து என்ன இவங்களெல்லாம் விட்டு விட்டு புது தலைவர்களை வந்து கொண்டு வரணும், அதுதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
வணக்கம், இது கிங் டிவி. 2024ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்ட நபர் யார் அப்படின்ற கேள்வியை இன்னைக்கு நம்ம மக்களை நோக்கி கேட்க போறோம். மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
எதிர்கட்சி தலைவர்னா இவர் தான், எடப்பாடி தான்.
நிகழ்காலத்தில் சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறவர் சகோதரர் சீமான், நாம் தமிழர் கட்சி.
சீமானோ அல்லது வந்து விஜய் இந்த மாதிரி கூட சொல்லலாம்.
யாருமே சிறந்த எதிர்கட்சியா தெரியலையே.
யாருமே சிறந்த எதிர்த்து பேசலையா?
அவங்க சுயநலத்தோட தான் செயல்படுறாங்க எதிர்கட்சின்றது. எடப்பாடி அவர் சுயநலம், annamalai அவர் சுயநலம், சீமான் அவர் சுயநலம். இவங்க யார் எதிர்கட்சின்னு சொல்கிறது?
யாருமே பெஸ்ட் எனக்கு தோணல. இருக்கல பரவாயில்ல சொன்னால் annamalai சார் சொல்லணும்.
annamalai சார் எதனால், என்ன வேலிட் பாயிண்ட்?
அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சார், ஸ்ட்ராங்காக கேட்குறாரு. அது மற்றவங்களாம் எனக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க முடியல. அவர் சொல்கிற சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் அவர் நான் உடன்படலைன்னா கூட அவர் வந்து கொஞ்சம் இவங்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு பெட்டர் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எனக்கு தோணுது.
விஜய் தான்.
annamalai
எதனால அதுதான் கேள்வியா?
அவருடைய இது செயல்முறை, அவருடைய பேச்சு அதெல்லாம் வந்து மக்களை கவர் பண்ணுற மாதிரி.
அண்ணாமலைலாம் சுவேஷ், அண்ணாமலைலாம் கிடையாது. எடப்பாடி எதுவும் சொன்னாலும் ஓரளவு பரவாயில்ல.
எதிர்கட்சின்னு இங்கே சொல்கிற மாதிரி ஆக்டிவாகவே செயல்படலை அவங்கெல்லாம். நிறைய நிறைய விஷயங்களுக்கு வந்து குரல் கொடுக்கல. அதாவது கட்சியில எதிர்கட்சியில இல்லாத வெளியில இருக்க ஆட்கள் தான் வந்து குரல் கொடுத்துருக்காங்க நிறைய பிரச்சனைகளுக்கு.
எதிர்கட்சி தலைவராக நான் நினைக்கிறது இவர் தான். அவர் அந்த பவரில் இல்லைனாலும் அதுக்குண்டான செயல்பாட்டில் சீமான் தான் இருந்தார்.
இல்லை, எடப்பாடி அண்ணாமலையோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
annamalai பார்த்தீங்கன்னா அவர் ஃபுல் அண்ட் ஃபுல்லு தேசிய கட்சி. அவர் அந்த இதுவாக தான் இஷ்யூவாக தான் இது பண்ணுவார். அவர் தமிழ்நாடு சார்ந்து அவர் பண்ணுறதா எனக்கு தெரியல. அவர் எதுனாலும் அங்கே என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அதை பண்ணுறாரு. மற்றபடி இப்போ கூட இப்போ ஆனால் லைட்டாக பேசியிருக்காரு. கேரளாலேருந்து அந்த கழுவியை பார்த்தீங்கன்னா நான் திருப்பி எடுத்துன்னு வந்து போட்டுருவேன், அதனால நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு நான் ஓப்பனாக பேசியிருக்காரு. அது ஒரு நல்ல இதுதான்.
இல்லை, எடப்பாடி கொஞ்சம் கூட செயல்படலையா?
இல்லை, எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அவர் செயல்பட்டாரா பண்ணலையா, நான் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை.
என்ன எதிர்பார்க்குறீங்க, எப்படி செயல்படணும்னு நினைக்கிறீங்க எதிர் எடப்பாடி?
சொல்ற அளவுக்கு இல்லை. அவர் மக்கள் வந்து என்ன இவங்களெல்லாம் விட்டு விட்டு புது தலைவர்களை வந்து கொண்டு வரணும், அதுதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
எடப்பாடி அதுதான் சொல்கிறேனே, அவர் வெளியில் செயல்பாட்டில் இல்லைங்க. அந்த ஒரு வீடியோ தாங்க எனக்கு வந்துச்சு, நான் தான் பார்த்தேன். மற்றபடி எனக்கு எதுவும் தெரியல.
நிறைய அப்போஸ் பண்ணுறாரு, நிறைய கேள்வி கேட்குறாரு. எடப்பாடி அது மாதிரி ஃபார்மாலிட்டிக்கு தானே கேட்குறாரு.
Okay okay okay. So சிறந்த எதிர்கட்சி தலைவர்னா annamalai பரவாயில்லன்றீங்க, எடப்பாடியோட ஒப்பிடுறப்ப.
கம்பேர் டு எடப்பாடி.
ஆமாங்க, இப்போ வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லை, அவர் ஒண்டி தாங்க இருக்காரு. நல்லா போல்டாக கேட்குறாரு, கொள்றாரு, இது செய்யலையா அது செய்யலையான்ட்டு. இப்போ வெள்ளம் வந்தது இல்லை விழுப்புரத்தில், அந்த பாதிப்புலாம் அவர் கேட்குறாரு.
ஆமா.
எதிர்கட்சி சட்டசபையிலே சண்டை நடக்குதே, அவர் பேசும்போது துரைமுருகனா யாரோ ஏந்தி ஏதோ பேசுனாங்கன்ட்டு சண்டை நடக்குது. அவர் தான் கேட்குறாரு. மற்ற கேட்கறது யாருக்கிறாங்க? எதிர்கட்சி தலைவர்னு யாரும் கிடையாது, அவர் தான் இருக்கிறாரு. அதனால் எதிர்கட்சி தலைவர்னும் போது நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் இருக்கிற போல்டாகிறோம் அவர் வண்டி தான் கேட்குறாரு. மற்றவங்க யாரும் கேட்க மாட்றாங்க, அப்படியே மொழிப்பின்னே பேசின்னு இருக்கிறாங்க. அவர் தான் கேட்குறாரு, இது செய்யுங்க அது செய்யுங்கன்றார்.
இப்போ தற்சமயம் தான் annamalai இருக்கார். அவர் தான் இப்போ இது பண்ணுறாரு. இப்போ எல்லாம் ட்ரைனிங் எடுத்துன்னு வந்துட்டு பயிற்சி எடுத்துன்னு வந்து இப்போ இதுதான் பேசுகிறாரு நல்லா.
annamalai கொஞ்சம் அது வேணா சொல்லலாம், ஏதோ பண்ணியிருக்காரு. அவர் கேள்வி கேட்டிருக்காரு.
எதனால?
அவர் ஒரு சில விஷயங்கள் வந்து அந்த ஊழல் அது இது விஷயங்கள்லாம் வந்து எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரு, இது பண்ணியிருக்காரு, அது வேணா சொல்லலாம்.
annamalai சொல்ல முடியாது.
ஆனா அவர் எதிர்த்து பேசுறாரு, திமுக எதிர்த்து.
எதிர்த்து பேசி தான் இருப்பார் அவர். அவர் பேச்சு பேச்சு தான் அப்படி. ஆனால் எதிர்கட்சிக்கு இதுதான் எடப்பாடி தான். இவருக்கு annamalai தான் வேஸ்ட்டு. annamalai அவங்க கட்சி தான் பார்ப்பானே தவிர நாட்டுக்கு செய்யறதுக்கோ ஒன்று செய்யறதுக்கு கிடையாது. ஒரு எது ஒரு நிதி வரணும் கூட வாங்கி தரதுக்கு யோகிதை கிடையாது.
ஸோ annamalaiக்கு வந்து வயசுலாம் பார்த்தா தம்பி, சின்ன வயசு இல்லை அவருக்கு.
ம்.
அவர் ஏதோ ஒரு நினச்சதை எதனா போட்டு எதனா ஒன்று சொல்லியிருப்பாரே தவிர, ஒரு அரசியல் என்னும் போது அனுபவம் இருக்கணும். அடிப்படணும் முதல்ல, தோக்கணும், அப்புறம் கெளிக்கணும்.
ம்.
எதனா கஷ்டம் நஷ்டம்லாம் பார்க்கணும். இதெல்லாம் ஒன்றுமே இல்லாத வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசுறது, எல்லாம் வாடா போடாலாம் பேசிக்கணும்.
vijay வந்து அதிகமாக என்ன இப்போ பெருசாக பிரச்சனை, பப்ளிக் பிரச்சனையை பற்றி நிறைய பேசலை.
ஆ.
பட் இந்த seeman மற்ற ஆட்கள்லாம் கொடுத்துருக்காங்க. எதிர்கட்சியாக இருந்து சரியாகவே செயல்படலை அவங்கெல்லாம். எதிர்கட்சிக்கே தகுதி இல்லாதவங்க அவங்களெல்லாம் வெளியே அனுப்பிச்சு விட்டுட்டு வேற புதுசாக ஆட்கள் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
சரி, seeman
seeman கத்தின்னு தான் கிடக்குறான். தமிழர்களாக இது பண்ணோம், அது செய்யணும், அது செய்யணுன்ற தவிர அன்றைக்கி நெடுமாறன் எல்லாம் செத்தாங்களா, அப்போல்லாம் என்ன பண்ணியிருந்தான் அவன்? அப்போ எதுவுமே கேட்கல. நெடுமாறன் கிட்டுலாம் செத்தாங்களே எம்ஜிஆர் பீரியடில் என்ன பண்ணான்? அப்போ குரல் குத்தானா? இப்போதான் தமிழர் வந்து பண்ணோம் பாடு பண்ணோம், அம்மனை கட்ட சாவ வச்சான். அப்பவும் கேட்கல கேள்வி கேட்கல. இப்போ குரல் கொடுக்குறாரு, என்ன பிரயோஜனம்?
அரசியலே வந்து இனிமேல் கொஞ்சம் கஷ்டம்தாங்க.
சீமானுடைய பேச்செல்லாம் எப்படி பாக்குறது?
அவர்லாம் வந்து சினிமா நடிகருங்க, அவர் பேச்செல்லாம் சரியாக வராதுங்க. ஏன்னா வந்து அரசியலில் அவர் வந்து ஒரே மாதிரி பேச மாட்டுறாரு.
திடீர்னு விஜய் ஆதரிக்கிறேன்றாரு, அப்புறம் பார்த்தா நான் கலாய்க்கிறேன்றாரு. ஒருத்தர் எனக்கு பிடிச்சிக்குதுன்னு சொன்னால் பிடிச்சிக்குதுன்னு சொல்லணும். அதான் ஒரு மனுஷனுக்கு நல்லது. ஒரு நேரம் பிடிக்குதுன்றது ஒரு நேரம் பிடிக்குது இல்லைன்னா அது என்ன அரசியலாக? அது அதெல்லாம் வந்து என்னத்த சொல்கிறதுங்க. அதாவது நம்ம காலத்தில் வந்து இனிமேல் ஏது படிப்புன்னு தெரியாத நாங்கள் ஆட்டோ ஓட்ட வந்தோம். எங்களை சுத்தமாக ரோடோடாக பிச்சை எடுக்க வச்சதே திமுக தான். அது உண்மை.
என்னென்ன மேஜர் இஷ்யூ சீமான் கையில் எடுத்திருக்காரு?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை சார்ந்து சொன்னோம்னா இங்கே அவுட்டரில் வந்து இந்த திருவேற்காடில் அந்த வீடு பிரச்சனை.
எடப்பாடி பழனிசாமி அவரோட செயல்பாடு,
அவரோட செயல்பாடு வந்து எனக்கு காமெடியாக தோணுது. எனக்கு சீரியஸாக எடுத்துக்க முடியல. அவரோ சீமானம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணலான்னு எனக்கு தோணுது. சீமான் பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கலாம், இன்னும் ரிஃபைண்டாக இருக்கலாம், ஒரு பேச்சுக்கலாம்னு தோணுது. ஏன்னா எங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு கேள்வி வந்து கேட்குறது எல்லாமே டெமோக்ராட்டிக் வந்து கேட்குறதுலாம் ரைட்டு, கேட்குற முறைங்கிறது இருக்குது, பேசுகிற விஷயங்களுங்கிறது இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ஜனங்களுக்கு இரிட்டேட் ஆகக்கூடாது. இவர் கேட்குறாரு பரவாயில்ல, யோசிக்க வைக்கிற மாதிரி விமர்சனம் இருக்கணும். அந்த வகையில் வந்து என்னால் அவரோட உடன்பாடு பட முடியல. சீமான் ஆகட்டும் எடப்பாடி ஆகட்டும். ஆனால் மாதிரி அதுக்கு பரவாயில்ல, கம்பேரிட்டிவ்லி ஓகே, அவ்வளோதான்.
ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா யாரும் வந்து போய் நின்று பார்த்து நான் பார்க்கல. சட்டசபையில் ஏதோ பேசுகிறேன்ட்டு பேசுகிறாங்க, அது என்ன நடக்குதுன்னு வெளியே வர மாட்டேங்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக எடப்பாடி பேசினார், அதை ஒரு 2 வீடியோ போட்டாங்க, அதுக்கப்புறம் அதை போட காணோம். ஸ்டாலின் என்ன பேசுகிறாருன்னு தெரிய மாட்டேங்குது, எடப்பாடி என்ன பேசுகிறாருன்னு தெரிய மாட்டேங்குது. சீமான் அது கூட பார்த்தீங்கன்னா எந்த மெயின் மீடியாலும் சீமான் பேசுறதை காட்ட மாட்டேறாங்க. நாங்கள் யூடியூப் பார்க்கறதுனால தெரியுது, அவ்வளோதான்.
எவன் காசு கொடுக்குறானோ அவங்க கூட எதிர்க்க கூட்டணி சேர்ந்துருவார்.
யாரு?
இவரு ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ்.
ஆனா கடுமையா விமர்சனம்
கடுமையாக விமர்சனம் பண்ணுவார். சாராய கடை ஒழிக்கணும்னு, இது ஒழிக்கணும்னு, ஒரு மனுஷன் கொடுக்க மாட்டார். அவருக்கு யாருக்கும் அவருக்கு தன்னந்தனியாக நிற்கிறதுக்கு யோகிதை கிடையாது. தன்னந்தனியாக நிற்கிறதுக்கு யோகிதை கிடையாதுங்க. கூட்டணியில் தான் சேர்ந்து எல்லாம் குரல் கொடுப்பாரு, அவள் தான் அவருக்கு வேலை.
இல்ல, சிறந்த எதிர்கட்சி தலைவர் சீமான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? எதனால, எதை வச்சு சொல்லுங்க?
அவர் தொடாத சப்ஜெக்ட், மக்கள் சார்ந்து அவர் பேசாத விஷயம் ஏதாவது இருக்குன்னு ஒன்று சொல்லுங்க, நான் வந்து மறுப்பு சொல்கிறேன். இனி வரக்கூடிய காலத்தில் ஆளுங்கட்சியாக இருக்க போகிறதும் அவர் தான், சீமான்.
சீமான் தான் கேட்குறது நல்லா, எல்லாரும் எதிர்கட்சி ஆளுங்க நல்லா திட்டுறது, கேட்குறது, கேள்வி கேட்குறது எல்லாம் அவர் தான்.
சீமான்லாம் ஒரு பேச்சுன்னு பேசுனாங்க நம்ம. அவரோட பேக்ரவுண்டே என்ன இருக்குது? சும்மா வந்து சின்ன பசங்க எல்லாரையும் வச்சு ஏமாத்தின்னு இருக்காரு.
நிறைய இளைஞர்கள் இருக்காங்க.
நான் ஒன்று சொல்கிறேன், இந்த மேடையில் அடமொழி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, முதல்ல அவனை நம்பக்கூடாது. அந்த அடமொழி பேசுறது முதல்ல சீமான் தான்.
திமுகவுடைய குடும்ப ஆட்சியில விமர்சனம் பண்றாருல, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது உண்மை தானே, பொய் கிடையாது, உண்மைதாங்க சொல்கிறாரு. இப்போ கலைஞர் இருந்தார், கலைஞருக்கு அப்புறம் நம்ம ஸ்டாலின் ஐயா வந்தார், அதுக்கப்புறம் udhayanidhi ஐயா வந்துட்டார், அதுக்கப்புறம் யார் வருவான்னு சொல்ல முடியல.
இல்லை, வாரிசு அரசியல்னா என்ன? எல்லாருமே அதே தான் சொல்லின்னு இருக்கீங்க, வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னா. நான் இப்போ ஒரு கலெக்டராக இருக்கேன்னா என் பையன் அடுத்து டாக்டராக படிக்கணும் ஒரு இது தானே, இல்லை கலெக்டராக வரணும்னு ஒரு இது தானே. இது என்ன வாரிசு அரசியல்? அவங்களோட இது வந்து அவங்களோட ப்ரொஃபஷனல் வந்து ஃபுல்லாக அரசியல். அது தாத்தாலேருந்து அப்பாலேருந்து பிள்ளையிலேருந்து பேரன் கூட வரும். இது அவங்களோட ப்ரொஃபஷனல். இப்போ என் ப்ரொஃபஷனல் என்னவோ அதை நான் பார்த்துன்னு போவேன். இது எல்லாருமே எதிர்க்கிறவங்களாம் வந்து வாரிசு அரசியல் வாரிசு. இது வந்து என்ன சொல்லணும்னா ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னே தேமுதிகன்னு ஒன்று வந்து, சரிங்களா? அது தேமுதிக முன்ன பிரேமலதா என்ன சொல்கிறாங்கன்னா குடும்ப அரசியல் என்ன. இன்றைக்கி அவங்க வாயில் அது வருதா? இதே பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸ் வருது, அவர் இருக்கும்போது குடும்ப அரசியல் இல்லை. இன்றைக்கி அந்த வார்த்தை வருதா? ஏன்னா இன்றைக்கி அவருக்கு புள்ள அன்புமணி வரலையா? இன்றைக்கி பிரேமலதாவோட தம்பி சுதீஷ் வரலையா? இதில் என்ன வாரிசு அரசியல் இல்லை?
குடும்ப ஆட்சி தான் எல்லாமே. இப்போ யார் பண்ணல? ராமதாஸ் பண்ணலையா? இவர் பண்ணலையா? திமுக பஞ்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆப்போசிட்டாச்சும் ஒரு ஆள் நிற்கணும், எதுக்கு செய்யணும் இல்லை? எவனும் செய்யல. தான் புள்ள வந்து செருப்பு தைக்கணும், செருப்பு தைக்க விடுவான், அரசியல் தான் போவான். அது மாதிரி தான் அவன் புள்ளைய வர வச்சான், தங்கச்சி வர வச்சா எல்லாம் பண்ணாங்க. தவிர இவங்க எதிர்கட்சியாக இருந்தாங்களா? அவங்க கேட்டாங்களா? அன்புமணி வரலையா? பொண்டாட்டி வரலையா?
குறிப்பா திமுக மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுனா எந்த குற்றச்சாட்டு நீங்க சரியான குற்றச்சாட்டு நினைக்கிறீங்க annamalai?
இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் மழைநீர் பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதான் நான் வந்து நிறையா வந்து இப்போ ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க.
4000 கோடி.
அது வந்து சரியாக திட்டங்கள்லாம் செயல்படுத்தாமல் இன்னும் மக்கள் அதே துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இது பண்ணலாம்.
இன்னும் என்னென்ன மாதிரி செயல்பட்டா சரியான நினைக்கிறீங்க? annamalai இன்னும் இந்த கேள்வியெல்லாம் முன்வைக்கணும், ஆட்சிக்கு எதிராக இந்த கேள்வி முன்வைத்தா நல்லா இருக்கும், மக்கள் சார்பா நீங்க எதை சொல்றீங்க?
அது பயாஸ்டாக இருக்கக்கூடாது, கண்டிப்பாக பயாஸ்டாக இருக்கக்கூடாது. கட்சியை தாண்டி ஒரு பொது ஜனங்கள் தேர் விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், வேறு தானே எல்லாமே அந்த மாதிரி சாதாரண ஒரு சாமானிய மக்களோட ஆங்கிலேருந்து கேள்வி கேட்டால் இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் நிறைய பேர் ரீச் பண்ணலான்னு என்னோட நம்பிக்கை. மெயினாக விலைவாசி உயர்வு தான். அதுதான் அவர் கொஞ்சம் அதுக்காக மக்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். ரொம்ப சாதாரண எளிய மக்கள் தான் கேட்குறேன். அயறதெல்லாம் விட்டுறலாம், தேவை கிடையாது. இவங்களுக்கு வந்து அவர் எந்த அளவு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காரோ அந்த அளவுக்கு தான் ஜனங்க மனசில் ஒரு இடம் பிடிக்க முடியும். பட் அது வந்து என்ன சொல்கிறது, இம்பார்ஷியலாக இருக்கணும். எந்த பக்கமும் இல்லாமல் இம்பார்ஷியலாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
எடப்பாடி வருவாரான்றதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. விஜய் வருவாருன்ற நம்பிக்கை இருக்குது.
எதிர்கட்சி தலைவரா?
எதிர்கட்சி தலைவர் தான் முதல்ல வரணும். எத்தனை மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் வர முடியுமா?
அவர் வந்தால் கூட நல்லா தான் இருக்கும்.
முதலமைச்சரால எதிர்கட்சி தலைவரா?
முதலமைச்சராக வந்தாலும் சரி சொல்கிறேன்.
ஒன்று பழைய இதில் வந்து ஒன்றும் அந்த அளவுக்கு செயல்பாடுகள் சரியில்லை. புதிய சிந்தனை, புதிய கொள்கை, புதிய புது புதுவித உத்வேகத்தோடு செயல்படணும்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.